வடலூர் அருகே கருங்குழி கிராமத்தில் இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரச்சாரம் நோட்டீஸ் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வடலூர் அருகே கருங்குழி கிராமத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வழிகாட்டுதலின் பேரில் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் ஏற்பாட்டில் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளரான திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி கலந்து கொண்டு இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் என்கிற துண்டு பிரச்சார பரப்புரை பயணத்தை துவக்கி வைத்து கருங்குழி கிராமத்தில் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். மேலும் இதனைத் தொடர்ந்து வடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பார்வதிபுரம் கிராமத்தில் உள்ள பொதுமக்களுக்கும் வீடு வீடாக சென்று இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரச்சார நோட்டீஸ் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னதாக கருங்குழி திரௌபதி அம்மன் ஆலயம் முன்பு இல்லம்தோறும் ஸ்டாலினின் குரல் துண்டு பிரசுரங்களை கொல்லங்குடி, நைனாக்குப்பம், மறுவாய், அரங்கமங்கலம் உள்ளிட்ட ஐந்து ஊராட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ச அ பெருநற்கிள்ளி சிறப்புரையாற்றினார்.
பெற்ற முப்பத்தி ஆறு மாதங்களில் மூன்று ஆண்டுகளில் ஏராளமான திட்டங்களை நாம் செய்திருக்கிறோம். அப்படி திட்டங்களை செய்ததில் இந்த தொகுதியினுடைய உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர், தமிழ்நாட்டில் உழவர் நலன் மற்றும் வேளாண் துறை அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் செய்திருக்கிற சாதனைகள், கொண்டு வந்து சேர்த்திருக்கிற திட்டங்களை எல்லாம் நீங்கள் எல்லந்தோறும் எடுத்துச் செல்ல வேண்டும். நமது ஒன்றிய செயலாளர் பொறியாளர் சகோதரர் சிவகுமார் அவர்கள் ஒரு கவலையோடு ஒரு செய்தியை சொன்னார்கள். இதை நீங்கள் மக்களிடத்திலே விவரிக்க வேண்டும். வள்ளலார் பிறந்தது மருதூர் என்றாலும் அவர் வாழ்ந்தது இந்த கருங்குழி. பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் அந்த வள்ளலார் வாழ்ந்த இந்த மண்ணில் இன்றைக்கு முட்டத்தில் பிறந்து இதே குறிஞ்சிப்பாடியில் வாழும் வள்ளலாராக இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நமது அண்ணன் எம் ஆர் கே அமைச்சர் அவர்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறார்கள். அவர் தான் வாழுகிற காலத்தில் நூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி வள்ளலாருடைய கருணை பணியை, அருள் பணியை, அருட்பா என்கிற அந்த மிகப்பெரிய மகத்தான சத்தியஞான சபையினுடைய உயர்ந்த கொள்கைகளை உலகுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த நிதிநிலை அறிக்கையில் நூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் எதை செய்தாலும் நாம் தங்கத்தை கொடுத்தால் தகரம் என்று சொல்லுகிற ஒரு கூட்டம்.
நாம் வெள்ளியை கொடுத்தால் அது மண்பானை என்று சொல்லுகிற ஒரு கூட்டம் அரசியல் பகைவர்களாகவே தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த பகுதிக்கோ அல்லது இந்த ஊருக்கோ, ஏன் இன்னும் சொல்ல போனால் சமூகத்திற்கு கூட பெரிதாக பயன்படவில்லை. எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நாம் உயர்ந்து கொண்டிருக்கிறோம், திட்டங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அவருடைய பொய்யுரைகளை நாம் முறியடிக்க வேண்டும். ஆகவேதான் இன்றைக்கு ஒரு மகத்தான திட்டத்தினை, இந்த துண்டு பிரசுரத்தினை நாம் வழங்குகிறோம். இந்த துண்டு பிரசுரத்தை இல்லந்தோறும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். காரணம் என்னவென்றால், எல்லோருமே இன்றைக்கு கைபேசியில் பொழுதை போக்கிக் கொண்டிருக்கிறோம், அல்லது ஊடகத்திலே மக்கள் தழிந்து கொண்டிருக்கிறார்கள், தொலைக்காட்சியிலே நேரத்தை குடும்ப தலைவிகள் செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். கிடைக்கப்பெறுகிற திட்டமெல்லாம் ஏதோ கடவுளின் பெயரால் அல்லது திமுகவின் தலையெழுத்து அவர்கள் விதி என்று எண்ணி அலட்சியப்படுத்துகிறார்கள். இந்த மனப்போக்கை நாம் மாற்றுவதற்கு களப்பணியாளர்களாக இருக்கிற கலைஞரின் உடன்பிறப்புகள், அமைச்சரின் சகாக்கள், உங்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒன்றிய செயலாளரின் தம்பிமார்கள் எல்லாம் இன்றல்ல, ஒன்றிய செயலாளர் சொன்னதில் ஒரு சிறிய திருத்தம். ஏறத்தாழ நாம் பிப்ரவரியின் இறுதியில் இருக்கிறோம். மார்ச் ஏப்ரல் தேர்தலில் வர இருக்கிறது. இன்னும் அறுபது நாட்களில் நாடாளுமன்ற தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். அந்த அறுபது நாட்களில் சந்திக்க போகிற இந்த தேர்தல், நீங்கள் கடலூர் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் ஏறத்தாழ மூன்றிலிருந்து நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்பீர்கள் என்கிற நம்பிக்கை உங்கள் முகத்தில் தெரிகிறது. நான் பாராட்டுகிறேன். ஆனால் இப்படி கடலூர் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற புதுவை உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரையும் நாம் வெற்றி பெறுவோம். காரணம், தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக இருந்து தீட்டிய திட்டங்கள், நான்காவது முறையாக பொற்கால ஆட்சி தீட்டிய திட்டங்கள், இதையெல்லாம் தாண்டி தந்தை எட்டடி என்றால் பிள்ளை பதினாறு அடி என்பதைப் போல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று பொறுப்பேற்று இந்த மூன்றாண்டு காலத்தில் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இதுவரையிலும் விடுதலை இந்தியாவில் ஒன்றியத்தின் பிரதம அமைச்சராக, நிதி அமைச்சராக இருந்த என் அவர்களையெல்லாம் தாண்டி மிக கேவலமாக தமிழ்நாட்டை வஞ்சித்தது என்றால் பத்தாண்டு காலம் மோடி ஆட்சிதான். பத்தாண்டு காலம் நிதி அமைச்சராக இருந்த பார்ப்பன பெண்மணி அம்மையார் நிர்மலா சீதாராமன் தான். எனவே இந்த பகையெல்லாம் வஞ்சகத்தை எல்லாம் தாண்டி இன்றைக்கு மூன்றாண்டு காலத்திலே முத்தான அற்புதமான திட்டங்களை நாம் தந்திருக்கிறோம். இந்த துவக்க உரை நிகழ்த்திய பொழுது கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும், நேற்று நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொ சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிதிநிலை அறிக்கையில் பெண்களுக்கு மாத்திரமல்ல புதுமை பெண் திட்டம் என்பதனை இன்றைக்கு தமிழ் புதல்வன் என்கிற அற்புதமான மாணவர்களுக்கு ஆண் பிள்ளை பெண் பிள்ளை என்கிற பாகுபாடு இல்லாமல் முதல் தலைமுறையாக அரசு பாடசாலையில் படித்து பட்டப்படிப்பு பல்கலைக்கழகம் செல்லுகிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்றால், தம்பி தலைமை கழக சொற்பொழிவாளர் துவக்கத்தில் சொன்னதைப் போல திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னும் சாதி சான்று கூட கிடைக்கப்பெறாமல் போராடி கொண்டிருக்கிற அந்த பழங்குடியின பெண், வறுமை கோட்டில் இருக்கிறவள் போராடி படித்து நிறைமாத கர்ப்பிணி, மறுநாள் பிரசவம் ஒரு பெண் குழந்தையை ஈன்றெடுக்கிறாள். மறுநாள் தேர்வு எழுதி இன்றைக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு நீதிபதியாக வந்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் திராவிட இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நாம் செய்திருக்கிற புரட்சி. அதைதான் தந்தை பெரியார் சாகிற வரையிலும் கல்வியை கொடு, கல்வியை கொடு என்று சொன்னார்கள். ஆனால் கல்வி கொடுக்க கூடாது என்பது மனு தர்மம், கல்வியை கொடுக்க கூடாது என்பது சாஸ்திரம். ஆனால் கல்வியை கொடு, அதிலும் பெண்களுக்கு கொடு, பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று பெரியார் சொன்னார். அண்ணா அதை முன்மொழிந்தார், கலைஞர் செய்து காட்டினார். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. எனவே இல்லந்தோறும் செல்வோம், இந்த பெரும்பணியை கொண்டு போய் சேர்ப்போம், தேர்தலில் வெல்வோம் என்று பயணத்தை தொடங்குவோம். இந்த அறுபது நாட்களும் தேர்தல் பணியில் பங்கேற்கிற கிளை செயலாளர்கள், பிஎல்ஏ டூ என்கிற களப்பணியாளர்கள், பிஎல்ஏ சி என்கிற வாக்குச்சாவடி களப்பணியாளர்கள், பாக களப்பணியாளர்கள், நடுநிலையாளர்கள், இன்னும் சொல்ல போனால் திராவிடத்தை நேசிக்கிற தமிழ் கூறும் நல்லுலக அத்துணை இளைஞர்களும் பெரியோர்களும் இதில் பங்கு பெறுங்கள். தொடர்ந்து மாலை பொழுதில் வாக்காளர்களை சந்திப்போம், நல்ல செய்திகளை சொல்லுவோம், தேர்தலில் வெல்லுவோம். திட்டம் நம் கையில் இருக்கிறது. எதிர்கால சட்டம், இந்திய ஒன்றியத்தின் சட்டம் நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் கையில் பெறுவதற்கு நாம் முயற்சிப்போம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பினை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் இந்த பரப்புரை பயணம் இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் என்கிற திட்டம் தொடங்கினாலும் இன்றைக்கு மிக சிறப்பாக, எளிமையாகவும் சிறப்பாகவும் நமது குறிஞ்சிப்பாடி தொகுதியிலே கருங்குழியில் நமது அமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஆற்றல் மிக்க ஒன்றிய செயலாளர் பொறியாளர் துவங்கியிருக்கிறார்கள். எனவே அவரை பாராட்டி வருகை தந்த உங்களை எல்லாம் நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். புறப்படுவோம், களம் காணுவோம், வெற்றியை குவிப்போம் என்று நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.